மைசூர் பாக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
கேஸ் பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். இரநூறு கிராம் கடல மாவு எடுத்துக்கலாம். ஸ்லோ ப ஸ்லோவிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். மாவு எடுத்து கப்பில் ஒரு ஒரு கப்பு ஆயில் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் காயட்டும். இன்னொரு பேன் வச்சு சர்க்கரை பாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு கால் கப் தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி மாவு நல்லா வந்துச்சு. இங்கே பாருங்கள், கம்பி பதத்துக்கு வந்துச்சு. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஜலிச்சு அப்படியே ஜலிச்சிக்கினே கிண்டிக்கினே இருக்கணும். எடு கொஞ்சம் கொஞ்சமாக இது ஜலலில் போட்டு ஜலிச்சிக்கினே கிண்டிக்கினே இருக்கணும்.
இது செய்கிறப்போ ரெண்டு பேர் இருக்கணும். அப்போ தான் ஒரு மாவு ஒருத்தர் மாவு கிண்டுறதுக்கும் ஒருத்தர் மாவு ஜலிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மாவு கட்டி கட்டி ஆகிடும். எண்ணெய் க பக்கத்தில் காய வச்சுருக்கோம். அந்த எண்ணெயை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு கொஞ்சம் கிண்டிக்கணும். முதல்ல இதில் சொல்லிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு கிண்டிக்கினே இருக்கணும். அப்போ தான் மைசூர் பாக்கு நல்லா இருக்கும். கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதுமாரி ஒயிட்டான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். நல்லா தக்கான பாத்திரத்தை வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும் சட்டுன்னு. நெய் ஒரு கப்பு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். சுத்தமாக விடுங்க எண்ணெய். ரொம்ப விட்டிங்கன்னா அப்படியே பொங்கிடும், நல்லா வராது. அதனால் அளவு ஒரு கரண்டி நெய் விட்டுக்குங்க. ஸ்லோ காம்பில் வச்சு சிம்மில் வச்சு கைவிடாமல் கிண்டிக்கினே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும்.
நாங்கள் அரை மணி நேரமாக கிண்டின்னு இருக்கோம். இந்த மாதிரி அரை மணி நேரம் நல்லா சாயந்து கிண்டினா தான். பாருங்க, அரை மணி நேரமாக ஆச்சு கிண்டுறதுக்கு. இதுமாதிரி சுற்றணும், அப்போ தான் கரெக்டான ப பக்குவமாக வரும். இது மாதிரி க இது மாதிரி கடாயில் ஒட்டாமல் இருக்கணும். இப்போ எடுத்து பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுக்கிறோம், அதில் ஊற்றிக்கலாம். மாமா விட்டு போச்சா? இது மாதிரி ஈக்குவலாக பண்ணி நல்லா இதுவாக வச்சு ஆற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆறிடுச்சு. இப்போ பீஸ் போட்டுடலாம். பீஸ் போட்டாச்சு. இப்போ அரை மணி நேரம் ஆற வச்சுக்கலாம்.
சூப்பராக மைசூர் பாக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.